ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு கடைக்கு தேவையான எல்லா காய்கறியும் வாங்குறதுக்காக நான் வந்து சந்தைக்கு போயிருந்தேன். வரும்போது கடையில் வந்து கடைக்குன்னு சொன்னால் ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி தருவாங்க. சில கடைக்காரங்க மட்டும்தான் அப்படி கம்மி பண்ணி தருவாங்க. மற்றவங்க வந்து அதே ரேட்டுக்கு தான் தருவாங்க. ஆனால் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தருவாங்க. நம்ம கூட 10 ரூபா கொடுத்தா கூடவும் தருவாங்க. இப்போ வந்து அவரைக்காய் ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. கால் கிலோ அவரைக்காவை 45 ரூபா 50 ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம இதை வாங்கிட்டு வந்து நம்ம பெட்டி கடையில் எப்படி வச்சு வியாபாரம் நடக்குது? இங்கே வந்து 100 200ன்னு தான் வாங்குவாங்க. கால் கிலோ அரை கிலோ வாங்குறதா இருந்தால் மார்க்கெட் போவாங்க சந்தைக்கு, இல்லை வண்டியில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட வாங்கிக்கிடுவாங்க. நம்ம அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து 100க்கும் 200க்கும் எப்படி வச்சு விலைய 2 ரூபா 1 ரூபா வச்சு தான் கிலோவுக்கு அநேகமாக 5 ரூபா 10 ரூபா வச்சு தான் வியாபாரம் பண்ணுறோம். இதில் வந்து என்ன லாபம் கிடச்சிட போகுது சொல்லுங்கள். அதனால் நான் வந்து காய்கறி எப்போதுமே ஜாஸ்தியாக வாங்க மாட்டேன். எல்லா காய்கறியுமே அரை கிலோ 1 கிலோ மொத்தத்தில் வாங்கிட்டு வந்து 2 நாள் 3 நாள் வச்சு விற்றுட்டு அப்புறமா அது மறுபடியும் தேவைன்னா நான் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்ம வந்து காய்கறியை வந்து ரொம்ப பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம கடையில் வந்து வியாபாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து கெட்டு போயிடும். நம்மளும் வீட்டில் எவ்வளோ தான் வச்சு வச்சு சமைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குது. வியாபாரம் பார்க்கும்போது நம்ம வந்து வியாபாரத்தை மட்டும் தான் பார்ப்போம். வீட்டு.